சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம பெரிய புராணத்துல வர்ற 63 நாயன்மார்களை பத்தி வரிசையா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் மங்கையர்க்கரசி நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை பற்றி பாடும்போது வரி வளையால் மாணிக்கும் அடியேன் என்று போற்றி வணங்கி பாடியுள்ளார். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்மோட மங்கையர்க்கரசி நாயனார் நம்ம சோழ நாட்டுல பிறந்திருக்காங்க. எப்படி இளவரசியா, சோழ இளவரசியா இருந்திருக்காங்க. அவங்களுடைய இயற்பெயர் மாணி, அதுதான் அவங்களுடைய இயற்பெயரா இருந்திருக்கு. அப்புறம் எப்படி மங்கையர்க்கரசி ஆனாங்க அப்படிங்கிறது தான் இந்த வரலாறுல பார்க்க போறோம். மங்கையர்க்கரசி அப்படின்னு அவருக்கு பெயர் சூட்டினது யாருன்னா நம்மோட திருஞான சம்பந்தர் தான் அந்த பெயரை வச்சிருக்காரு. அடுத்தது அதுவும் பத்தாது அப்படின்னு sekkizhaar பெருமான் வந்து மங்கையர்க்கு எல்லாம் தனியரசி அப்படின்னு நம்ம மாணிய வந்து பெருமைப்படுத்தி இருக்காரு. அப்படி அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தான் இந்த வரலாறுல பார்க்க போறோம். நம்ம மாணியா இருந்த சோழ இளவரசிய பாண்டிய மன்னனாகிய கூன் பாண்டியன் வந்து கல்யாணம் செஞ்சுட்டு மதுரைக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு. எப்படி சோழ இளவரசி மதுரையோட அரசியா ஆனாங்க. இவங்க மதுரைக்கு வந்த அந்த நேரத்துல பாண்டிய மன்னன் கூன் பாண்டியன் இருக்காரா, அவர் வந்து சமண சமயத்துல இருந்திருக்காரு. ஆனா சோழ இளவரசியான நம்ம மாணி வந்து சிவபெருமான கையெடுத்திருக்காங்க. வழி வழியா அவங்க பரம்பரையில சிவபெருமான கையெடுத்திருக்காங்க. அவங்களும் சிவபெருமான் மேல ரொம்ப அன்பா இருந்திருக்காங்க. யாரு? நம்மோட மங்கையர்க்கரசி நாயனார். ஆனா கணவர் எப்படி இருந்திருக்காரு? கூன் பாண்டியன் சமண சமயத்துல இருந்திருக்காரு. அப்போ அவர் அரசரா இருந்திருக்காரு இல்லையா? அரசர் எவ்வழி அவ்வழி தானே மக்கள். அதனால அந்த ஊர்ல இருக்க மக்கள்லாம் எந்த சமயத்துல இருப்பாங்க நமக்கு தெரியும் தானே. அவங்க எல்லாம் சமண சமயம் தழுவி இருக்காங்க. அப்போ சைவ சமயத்துக்கு வந்து ஆளே இல்லாம இருந்திருக்கு. 2 பேர் மட்டும்தான் சைவ சமயத்துல பாண்டிய நாட்டுல இருந்திருக்காங்க. அவங்க யார் தெரியுமா? குலச்சிறை நாயனாரும் நம்மோட மங்கையர்க்கரசி நாயனாரும் தான். குலச்சிறை நாயனார்னா யாருன்னா அவங்க வந்து பாண்டிய நாட்டு அமைச்சர். நம்ம குலச்சிறை நாயனாரை பத்தி இதுக்கு முந்தைய வரலாறுல பார்த்திருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. அப்போ அந்த குலச்சிறை நாயனாரும் நம்ம மங்கையர்க்கரசி நாயனாரும் ரொம்ப மனச்சங்கடம் பட்டிருக்காங்க. ஏன்னா சைவ சமயம் அங்க யார் இருக்கா? பாண்டிய நாட்டுல சொக்கநாதர் இருக்காரு இல்லையா? அவருக்கு வந்து பூஜை புனஸ்காரம்லாம் நடக்காம மக்கள்லாம் வந்து சைவத்துல இல்லாம சமணத்துல போன உடனேயும் கண்டு முட்டு கேட்டு முட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, கண்டு முட்டுனா சைவ சமயத்தை பாக்குறதே தப்பு, சைவ சமயத்தார சேர்ந்த திருநீர் பூசினவங்களை பார்த்தாலே தீட்டு அப்படின்னு பாண்டிய நாட்டுல இருந்திருக்காங்க. அப்புறம் நான் பார்த்தேன்னு ஒருத்தர் போய் சொன்னாருன்னா, ஐயோ நான் அதை காதால கேட்டுட்டேன் அதுவே தீட்டுன்னு சொன்னாங்களாம். அப்போ கண்டு முட்டு கேட்டு முட்டு அப்படின்னு சைவ சமயத்துல இருக்கவங்களுக்கு ரொம்ப மனசங்கடத்தை உண்டு பண்ணியிருக்காங்க சமணர்கள். இதெல்லாம் யாரால நடந்திருக்கு? கூன்பாண்டியன் அரசர் வந்து எவ்வழி அந்த வழியில மக்கள் போய் தவறான வழியில போய்கிட்டு இருந்திருக்காங்க. இத பார்த்த உடனேயும் நம்ம மங்கையர்க்கரசி நாயனாருக்கு வந்து தாங்க முடியல. சிவபெருமான் கிட்ட போய் முறையிட்டு அழுதுருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து நம்மோட திருஞான சம்பந்தரை பத்தி கேள்விப்பட்டிருக்காங்க. கேள்விப்பட்ட உடனேயுமே குலச்சிறை நாயனாரையும் அழைச்சி அந்த திருஞான சம்பந்தர் வந்து திருமறை காட்டுல பக்கத்துல இருக்காரு, நம்ம அவரை போய் அறிவில் சிறந்த பெரியோர்களை வச்சு அழைச்சிட்டு வந்து நம்ம பாண்டிய நாட்டுல சைவ சமயத்தை நல்லபடியா மெருகேத்தணும் அப்படின்னு சொன்னவங்க தான் நம்மோட மங்கையர்க்கரசி நாயனார். அவங்க எப்படி இருந்திருக்கலாம்? கணவர் எந்த வழியில போயிருக்காரு அந்த வழியில நம்மளும் போவோம் அப்படின்னு நினைச்சு அவங்களும் சமண சமயத்துக்கு மாறி இருக்கலாம், அப்படிதானே? ஆனா அவங்க சமண சமயத்துக்கு போனாங்களா? போகல. ஏன்னா எது நல்ல வழியோ அந்த வழியில தாங்க போக முடியும். நல்ல வழியை தப்பி தவறான வழியில எல்லாரும் போறாங்க அப்படின்னு நம்மளும் போக முடியாது இல்லையா? அது கணவரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, வழி தவறி போனவங்களை கண்டிப்பா திருத்தணும். அதே நேரத்துல அவர் வந்து இவருக்கு மங்கையர்க்கரசி நாயனாருக்கு கணவராகவும் இருந்திருக்காரு, அந்த நாட்டு மக்களுக்கு அரசனாகவும் இருந்திருக்காரு இல்லையா? யாரு? நம்மோட கூன் பாண்டியன் இருந்திருக்காரு இல்லையா? அப்போ மங்கையர்க்கரசி நாயனார் அவரை திருத்துறதுனால அந்த நாட்டு மக்களையே நல்வழிப்படுத்தணும். அரசன் செய்யல ஒரு நல்வழிய அப்படின்னா அந்த நல்வழியில மக்களை பயணம் பண்ண யார் செய்யணும்? அரசி செய்யணும் அப்படிங்கிற முடிவை தைரியமா கையில எடுத்து அதுல உறுதியா இருந்தாங்க நம்மோட மங்கையர்க்கரசி நாயனார். அதனால திருஞான சம்பந்தரை அழைச்சிட்டு வர சொன்னாங்க. திருஞான சம்பந்தரும் வரவும் அவருக்கு என்னென்னலாமோ தீங்கு பண்ணணும்னு நினைச்சு நெருப்பெல்லாம் வச்சுட்டாங்க சமணர்கள். எங்க நெருப்ப வச்சாங்க? திருஞான சம்பந்தர் திருமடத்துல. மங்கையர்க்கரசி நாயனார் திருஞான சம்பந்தர் வரவும் அவரை போய் வரவேற்று அவருடைய பாதங்கள்ல விழுந்து வணங்கி அவரை கூட்டிட்டு வந்து திருமடத்துல தங்க வச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு வரவேற்பு கொடுத்திருக்காங்க பாத்தீங்களாங்க? எந்த அளவுக்கு அப்போ மங்கையர்க்கரசி நாயனாருக்கு எதிர்ப்பு இருந்திருக்கும். ஏன்னா அங்க ஃபுல்லா சமண சமயம் இருந்திருக்கு பாத்தீங்களா, அந்த எதிர்ப்பையும் தாண்டி அவங்க வந்து திருமடத்துல தங்க வச்சிருக்காங்க. ஆனா சமணர்கள் வந்து அந்த திருமடத்துக்கு தீய வச்சுட்டாங்க. தீய வச்சோடனே திருஞான சம்பந்தர் கிட்ட அதெல்லாம் பலிக்குமா? ஆதி மந்திரமாகிய சிவாய நம அப்படிங்கிற 5 எழுத்து மந்திரத்தை சொல்லி அந்த தீய வந்து அங்க இருந்து போக வச்சிருக்காரு. அந்த தீ வந்து வேகமா போய் கூன் பாண்டியனை பிடிக்கணும் அப்படிங்கிறது விதி. ஆனா அந்த விதியவும் சிவாய நம்ம மந்திரம் சொல்லி நம்ம திருஞான சம்பந்தர் பையவே செல்க அப்படின்னு சொன்னாரு. பையவே அப்படின்னா என்ன அர்த்தம்னா மெதுவா அப்படின்னு அர்த்தம். மெதுவா போ நெருப்பே, நீ கூன் பாண்டியன் கிட்ட மெதுவா போ அப்படின்னு திருஞான சம்பந்தர் அனுப்பி வச்சிருக்காரு. எதனால? கூன் பாண்டியன் வந்து மங்கையர்க்கரசி நாயனாருடைய கணவர் இல்லையா, வேகமா போய் அவரை நெருப்பு பிடிச்சா என்ன ஆகும், அவரால் தாங்க முடியாது இல்லையா? அப்போ மங்கையர்க்கரசி நாயனாருக்காக திருஞான சம்பந்தர் அந்த நெருப்பை பையவே செல்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த நெருப்பு வந்து இவரை பிடிச்சி வெப்பு நோயா ஆக்கியிருக்கு. அந்த வெப்பு நோய் வந்து மன்னனுக்கு வந்து ரொம்ப தக தக தகன்னு உடம்பெல்லாம் எரிஞ்சிருக்கு. அப்போ பாண்டிமாதேவி நம்மோட மங்கையர்க்கரசி நாயனார் வந்து அரசர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, அரசே, திருஞான சம்பந்தர் அழைச்சி உங்களுடைய வெப்பு நோயை தணிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நேரம் கூன் பாண்டியன் திருஞான சம்பந்தர் அப்படிங்கிற அந்த பேரை கேட்ட உடனேயும் அவருக்கு வந்து அந்த வெப்பு நோய் வந்து கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருந்திருக்கு. உடனே இவர் வந்து திருஞான சம்பந்தரா வர சொல்லுமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி திருஞான சம்பந்தரா அப்படின்னு சொன்ன உடனேயுமே நம்ம கூன் பாண்டியனுக்கு வெப்பு நோய் இன்னமும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதை அவரு உணர்ந்திருக்காரு. எந்த சமயத்துல கணவர்கிட்ட போய் அந்த வார்த்தையை சொல்லி திருஞான சம்பந்தரை வரவழைக்கணும் அப்படிங்கிற அறிவு மங்கையர்க்கரசி நாயனாருக்கு இருந்திருக்கு. அந்த சமயோஜித அறிவால அவங்க வந்து திருஞான சம்பந்தரை வரவழைச்சாங்க. வரவழைச்சதுக்கு அப்புறமா சமணர்களுக்கும் அவங்களுக்கும் அனல்வாதம் புனல்வாதம்லாம் பண்ணணும் அப்படின்னு சமணர்கள் சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனேயுமே நம்மோட மங்கையர்க்கரசி நாயனார் வந்து மனசுக்குள்ள சங்கடப்பட்டிருக்காங்க. எதுக்காக? திருஞான சம்பந்தர் வந்து சின்ன குழந்தையா தானங்க அப்ப இருந்திருக்காரு. இவரை கூட்டிட்டு வந்து நம்மளுடைய சைவத்தை வளர்க்கணும்னு நினைச்சு இந்த சமணர்கள் இத்தனை பேர் இருக்காங்களே, இவங்க ஏதாவது அவரை பண்ணிட்டா என்ன பண்றது, அவருக்கு ஏதாவது தீங்கு நேர்ந்தா நம்ம வந்து இருக்கவே கூடாது உலகத்துல அப்படிங்கிற முடிவுக்கு போயிருக்காங்க நம்மோட மங்கையர்க்கரசி நாயனார். திருஞான சம்பந்தர் கூன் பாண்டியனுடைய வெப்பு நோயவும் தீர்த்தாரு, அனல்வாதம் புனல்வாதத்திலையும் ஜெயிச்சாரு. இப்படி எல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா சமணர்களை தள்ளி வச்சு சைவத்துக்கு மாறலாம்னு நினைச்சாரு நம்மோட கூன் பாண்டியன். வேந்தனும் ஓங்குக அப்படின்னு திருஞான சம்பந்தர் சொன்னதுனால அவருடைய வாக்கு பலிக்கணும் இல்லையா? அதனால நம்மோட கூன் பாண்டியன் அன்னையிலிருந்து நின்ற சீர் நெடுமாற நாயனார் ஆனாரு. அப்போ கூன் பாண்டியனா இருந்தவரை நின்ற சீர் நெடுமாற நாயனாரா ஆக்குறதுக்கு அவங்களுடைய மனைவியா எந்த அளவுக்கு மங்கையர்க்கரசி நாயனார் வந்து தன்னுடைய முயற்சி எடுத்திருக்காங்க பாத்தீங்களாங்க. கணவனார் வந்து சமணத்துக்கு போயிட்டாரு, நம்மளும் என்னத்துக்காக வந்து சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கணும், சமணத்துக்கு போவோம் அப்படின்னு நினைக்கவே இல்லை அவங்க. சிவபெருமானை தான் கையெடுப்பேன், எது நல்வழியோ அந்த வழியில தான் நாட்டை கொண்டு போவேன், தன்னுடைய கணவராகிய அரசர் சரியில்லைன்னா கூட பரவாயில்ல, ஆனா அதை எல்லாத்தையும் நான் திருத்தி சிவனருளால அவரை சரி பண்ணுவேன், பாண்டிய நாட்டுல சைவத்தை நிலைநிறுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு குலச்சிறை நாயனாரோட சேர்ந்து இந்த ஏற்பாடெல்லாம் செஞ்சாரு நம்மோட மங்கையர்க்கரசி நாயனார். அப்போ இதுல இருந்து தெரியுது இல்லையாங்க, எதனால வந்து மங்கையர்க்கரசியார்னு திருஞான சம்பந்தர் அழைச்சாரு. நம்மோட சேக்கிழார் பெருமான் மங்கையர்க்கு எல்லாம் தனியரசின்னு அவரை எதனால சொன்னாருன்னு புரியுதா? மங்கையர்க்கரசி நாயனாருடைய உறுதியான இந்த முயற்சியால பாண்டிய நாட்டுல சைவம் தலை தோங்கியது. அதுக்கப்புறமா நின்ற சீர் நெடுமாற நாயனார், அப்புறம் நம்ம மங்கையர்க்கரசி நாயனார் எல்லாருமே சேர்ந்து சைவ சமய பணி பல ஆற்றியிருக்காங்க. இப்படியே செய்துட்டு இருந்த நம்மோட மங்கையர்க்கரசி நாயனாருக்கு இறுதியில் முக்தியை தந்தார் நம்மோட சிவபெருமான். இந்த மங்கையர்க்கரசி நாயனாருடைய வரலாற்றிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மங்கையர்க்கரசி நாயனார் அவங்க கணவருக்கே குருவா இருந்து எப்படி நல்வழி காட்டியிருக்காங்க பாத்தீங்களாங்க. பாண்டிய நாட்டுல சைவத்தை வந்து தலை தோங்க செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி நம்மளும் எந்த நேரத்திலையும் துணிச்சலாவும் தைரியமாவும் நேர்மையாவும் உண்மையாவும் இருந்தோம் அப்படின்னா பெண்கள் வீட்டை மட்டுமல்ல நாட்டையும் என்றும் ஆளலாம் என்று கூறி இன்றைய நாயன்மாரான மங்கையர்க்கரசி நாயனாரை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய நாயனார் தன்னுடைய மனம், வாக்கு, செயல் இந்த மூன்றாலையும் சிவபெருமானையே தொழுது தொழுது வழிபட்டாராம். அப்படிப்பட்ட நாயன்மார் நம்மோட நேச நாயனார். அவரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.